வார்த்தை ஜாலங்களால் மக்களின் கவனத்தை திசை திருப்பி மக்களை ஏமாற்றும் விடியா திமுக அரசின் பட்ஜெட் காணல் நீர் பட்ஜெட்டாக உள்ளது என அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நீண்ட கால வளர்ச்சித் திட்டங்களோ நிதிநிலையை சீராக்கும் முயற்சிகளோ இந்த நிதிநிலை அறிக்கையில் தென்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். வருவாய் பற்றாக்குறையை முழுமையாக அகற்றுவோம் என்று வாக்குறுதி அளித்துவிட்டு ஆண்டுதோறும் விடியா திமுக அரசு வருவாய் பற்றாக்குறையை உயர்த்தி கொண்டே செல்கிறது என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அறுபதாயிரத்து நானூற்று எண்பத்தி ஓரு கோடி ரூபாயாக இருந்த நிதி பற்றாக்குறை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் ஒரு லட்சத்து எட்டாயிரத்து அறுநூற்று எண்பத்து ஓரு கோடியாக உயர்ந்துவிட்டதாகவும், கடனை குறைப்போம் என்று சொன்ன விடியா திமுக அரசு அதை குறைக்கவில்லை எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் திருத்த மதிப்பீட்டில் பெறப்பட்ட நிகர கடன் தொண்ணூறாயிரத்து முன்னூற்று அறுபத்தொன்பது கோடி ரூபாய். ஆனால் விடியா திமுக அரசு மேற்கொண்ட மூலதன செலவு நாற்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்து ஓரு கோடி ரூபாய் தான் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் மூலதன செலவு நாற்பத்தி ஏழாயிரத்து அறுநூற்று எண்பத்து ஓரு கோடி ரூபாய். ஆனால் பெறப்படும் கடனோ ஒரு லட்சத்து நான்காயிரத்து முன்னூற்று பத்து பதினெட்டு கோடி ரூபாய். இதில் மீதி செலவை வருவாய் செலவினங்களுக்கு தானே செலவிடப்படுகிறது. இதில் என்ன நிதி மேலாண்மை இருக்கிறது என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். வார்த்தை ஜாலங்களால் மக்களின் கவனத்தை திசை திருப்பி மக்களை ஏமாற்றும் விடியா திமுக அரசின் நான்காம் ஆண்டு பட்ஜெட் காணல் நீர் பட்ஜெட்டாக உள்ளது என்பதை மீண்டும் ஒருமுறை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்வதாக அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார்.